ஆஸ்ட்ரோ பக்தி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ஆங்கில வருஷமும் பலன்கள் பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி இப்போ பார்க்க போகிறது 2026 எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். 2026 பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது மிக உன்னதமான காலகட்டங்களில் பிறக்குது. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்கள் 6 4 10 1 வருது, சூரியனுடைய ஆட்சி வருது. ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு இந்த வருடம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். சரி, இதை தவிர வேற ஏதாவது இருக்கா அப்படின்னாக்க எப்பொழுதுமே வருட பலன்கள் சொல்லும் பொழுது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது மிக மிக மெல்ல செல்லும் கிரகம் அப்படின்றது எம்பெருமான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய 2.5 வருஷம் ஆகும். அதுக்கு அடுத்தது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராகு கேது பகவான்கள் இவங்களை பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய 1.5 வருஷம் ஆகும். இதை தவிர அதுக்கு அடுத்தது மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது தனக்காரகனான குரு பகவான், புத்திரக்காரகனான குரு பகவான். இந்த ட்ரிப்பு பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த 2026ஆம் ஆண்டு பார்த்தோம்னாக்க 2 முறை கிரக பயிற்சி குரு பகவானுக்கு இருக்கு. அது ஒன்று மே மாதம் இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 10வது மாதமான அக்டோபர் மாதம் இருக்கு. அப்போ இந்த 2 கிரக பயிற்சிகள் குரு பகவான் என்ன சாமி ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் பயிரணும், நீங்கள் இந்த ட்ரிப்பு 2 பயிற்சி இருக்குது அப்படின்னாக்கா அவர் அதிசாரம் வாங்கி கிட்டத்தட்ட 4 மாதம் வந்துட்டு போயிட்டார். எங்கே மிதுனத்துலேருந்து கடகம் வந்துட்டு போயிட்டார், திருப்பி ரெட்டாயிரம் ஆகி போயிட்டார். அதுக்கு அடுத்தது கடகத்துக்கு வராரு, அதுக்கு அடுத்தது அவர் சிம்மத்துக்கு வராரு. அப்போ இப்படி ஏற்பட்ட உன்னதமான காலகட்டங்களில் தனக்காரகனான குரு பகவான் வரக்கூடியது எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு தனக்காரகன் குரு வர்றது மிக சிறப்பாக இருக்குமா? மிக மிக சிறப்பாகவே இருக்கும். இப்போ நம்ம எப்பொழுதுமே பலன்கள் சொல்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு கிரக பயிற்சிகளை வச்சுக்கிட்டு பலன் சொல்கிறோம். இப்போ இந்த 3 கிரக பயிற்சிகளும் நம்மளுக்கு பொறுத்தளவுக்கு என்னென்ன நற்பலன்களை தருது, என்னென்ன கெடுபலன்களை தருது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்கக்கூடிய, இந்த வருஷம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் பொறுத்தளவுக்கு தனுர் மாசத்திலே பிறக்குது. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களும் ஆளும் கிரகங்களான 4 கிரகங்களும் காலபுருஷ தத்துவத்தின்படி 9வது ராசியான தனுர்ல இருக்கிறாங்க.
மிக பெரிய பெரிய இது. 9 அப்படின்றது 1 5 9 அப்படின்றது திரிகோணஸ்தானம். திரிகோணஸ்தானத்தில் ராஜ கிரகங்கள் அத்தனை பேரும் ஆட்சி செலுத்துறதுக்கு சமானத்துக்கு இருக்கிறாங்க. அப்போ 9ஆம் இடம் வலுப்பெறுதா? 9ஆம் இடம் வலுப்பெறுது. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவானானவர் 6/3/2026 பெயர்ச்சி அடைகிறாரு. எங்கேருந்து எங்கே பெயர்ச்சி அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. நாம பார்க்கறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் டிஃபரெண்ட் வருமா? டிஃபரெண்ட் வரும். அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் படி 6/3/2026 சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறது கும்பத்திலேருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எம்பெருமான் குரு பகவான். குரு பகவான் இருக்கிற இடம் இந்த வருஷம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் இருக்கிறது மிதுனத்தில் வக்ரகதியில் இருக்கிறாரு. அவர் வக்ரம் நிவர்த்தியாகி அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் 20/5/2026 மே மாதம் மாறுறாரு. எங்கேக்கு மாறுறாரு அப்படின்னாக்க கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. இந்த கர்க்கடகத்தில் பொறுத்தளவுக்கு குரு பகவான் உச்ச நிலையை அடைகிறாரு. அப்ப இந்த குரு தனக்காரகனான புத்திரக்காரனான குரு கர்க்கடகத்தில் உச்ச நிலையை அடைஞ்சு அங்கு சற்றேறக்குறைய 5 மாதம் இருக்கிறார். திருப்பி அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 10வது மாதம் மாறுறாரு. எந்த ராசிக்கு மாறுறாரு அப்படின்னாக்க சிம்ம ராசிக்கு மாறுறாரு. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சிம்மத்தில் குரு வரக்கூடிய காலகட்டங்கள் தான் நம்மளுடைய தமிழ்நாட்டில் மகாமகம் கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது. சிம்ம குரு 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சிம்மத்துக்கு குரு வருவார். அதுதான் மகாமகம் கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள். இப்படி ஏற்பட்ட கிரக நிலைகள் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த குரு பெயர்ச்சி இந்த வருடம் அதாகப்பட்டது 2026வது வருடம் பிறக்குது. இந்த 2026 யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம எப்பொழுதுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க இந்தந்த மொத்தத்துக்கு பலன் சொல்லுவோம். இந்த ட்ரிப்பு நம்ம ஒரு மாற்றி யோசிப்போம். ஃபஸ்ட்டு ஆண்களுக்கு எப்படி இருக்கும், பெண்களுக்கு எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், அதுக்கு அடுத்தது வேலை செய்கிறவங்க, அடுத்தது வியாபாரிகளுக்கு, அதுக்கு அடுத்ததுக்கு தொழில் பண்ணக்கூடியவங்க, தொழில் அதிபர்களுக்கு, இதை தவிர அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்ப்போமா? அன்பார்ந்த மிதுனராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கண்டிப்பாக மிதுன ராசியிலேயே குரு இருக்கார். எப்போ ராசியில் குரு இருக்காரோ அப்போ உங்களுக்கு வெற்றி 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 வெற்றி. சரி, இதை தவிர ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வர்றாரு. ரெண்டாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வர்றாரு. நீண்ட நாட்களாக இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு குடும்பம் அமையாமல் இருந்துட்டு இருந்துச்சு. இந்த மிதுன ராசியை சேர்ந்த ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் யாருக்கும் குடும்பம் அமையலை அப்படின்னு சொன்னாலே வாழ்க்கையில் விரக்தியுடைய உச்சத்துக்கு போகக்கூடிய காலகட்டங்கள். அப்படி இருக்கின்ற இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு.
பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வர மேக்குள்ளார நிச்சயதார்த்தம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வரக்கூடிய டிசம்பருக்குள்ளார திருமணமாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மிதுனராசி சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த குரு பகவானால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த குரு பகவான் அஞ்சாவது மாதம் மே மாதத்துக்கு அப்புறம் சிம்மத்துக்கு போகிறாரு. சிம்மத்திலேருந்து 10வது மாதமான அக்டோபர் மாதம் மாறுறாரு. இந்த 3ஆம் இடம் அப்படின்றது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் போகிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? வாய்ப்புகள் உண்டாகும். இதை தவிர திருமணமாகி ரொம்ப நாளாக வம்சமிருத்தி என்கின்ற குழலினிது யாழினிது எம்மக்கள் குரல் கேளாதோர், குழந்தையோட அழுகுரல் கேளாத வீடு வீடே இல்லை. அப்படி இருக்கின்ற மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அதி அற்புதமான வம்சவிருத்தியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. கடந்த காலகட்டங்களில் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த தடையும் தாமதங்களும் விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர 3ஆம் இடத்துல இருக்கின்ற கேது பகவான் 2ஆம் இடத்துக்கு வராரு. இந்த கேது பகவான் மாறிய பிறகு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பது சிறந்தது. ஏன்னா கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேதுன்றது ஞானக்காரகன். ஞானக்காரனான கேது எப்படி கொடுப்பார் அப்படின்னாக்க ஒரு தோல்வியை கொடுத்துட்டு தான் வெற்றியை கொடுப்பார். அதனால் இந்த காலகட்டங்களில் இந்த மிதுனராசி என்பவர்கள் அதற்குண்டான முயற்சிகளை எடுக்க வேண்டாம். மிதுனராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு சனி பகவானானவர் 6/3/2026 வரையிலும் எங்கே இருக்கார் அப்படின்னாக்க கும்பத்தில் இருக்கார். 9ஆம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் உயர்கல்வி ஸ்தானம். உயர்கல்வி படிக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உயர்கல்வி அப்படின்றது காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்றது ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு போன்ற காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வெற்றி பெறுறதோடு இல்லாமல் நீங்கள் விரும்பிய பல்கலைக்கழகம், அது உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் இருந்தாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 9ஆம் இடத்துல ராகுவும் இருக்கார், சனியும் இருக்கார். சனி பகவான் மார்ச்சில் மாறுறாரு. 9இல் உள்ள ராகு கும்பராகு. அப்போ விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய நாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது தனக்காரனான குருவும் நல்ல நிலையில் இருக்கிறாரு. ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் ராசிக்கு 3ஆம் இடத்துல மாறுறாரு. அப்போ வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணுன்னு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு தேவையான பொருளாதார உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அப்போ பார்த்தோம்னாக்க இந்த சனி பெயர்ச்சி இதுக்கப்புறம் 6/3/2026க்கு அப்புறம் சனி பகவானானவர் 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு மாறுறாரு. 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். எப்பொழுதுமே அது மிதுன ராசிக்கு சனி பகவான் யோகம் செய்யக்கூடியவர். புதனுக்கு சனி பகவான் நட்பு பிளானட்டு. அப்போ இந்த நட்பு பிளானட்டு 10ஆம் இடத்துல வரும்பொழுது நம்ம ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது 10ஆம் இடத்தில் ஏதாவது ஒரு பாப கிரகமாவது இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்படி ஏற்பட்ட பாப கிரகமான சனி பகவான் அங்கே இருக்கிறாரு. கடந்த காலகட்டங்களில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்களில் ஏற்ற இறக்கங்களை மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ 10ஆம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால தொழில் நல்ல நிலையில் இருக்குமா? தொழில் நல்ல நிலையில் இருக்கும். புதிய புதிய பிரான்ச்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அந்த புதிய பிரான்ச்சைசி மூலியமாக புதிய புதிய ஆட்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டாகும். இதை தவிர வெளிநாடுகளுக்கு உங்களுடைய பொருளை ஏற்றுமதி செஞ்சு திர்காம், டாலர், ரூபே இதை மாதிரி புதிய புதிய அந்நிய வணிகம் செஞ்சு பொருளாதாரத்தில் நல்ல நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வியாபாரம் நல்லபடியாக இருக்குது. அதே போல் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில், கடந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் பண வரவும் பதவி உயர்வும் மறுக்கப்பட்டு இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த பண வரவும் பதவி உயர்வும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக கான்ட்ராக்ட் லேபராக இருந்தவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் சனி பகவான் கொடுப்பார். படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், வேலையில் பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே போல் பொறுத்தளவுக்கு அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டம். குருவும் சனியும் நல்ல நிலையில் இருக்கிறதுனால தலைவருடைய கடைக்கண் பார்வை உங்களுக்கு கிடைச்சி அந்த கடைக்கண் பார்வை மூலியமாக புதிய புதிய பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கும் தலைவருக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சி புதிய உறவுகள் மூலியமாக புதிய பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் mines contract, road contract, building contract, இதை எல்லா கான்ட்ராக்டும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றமான நிலையம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். சரி, இருந்தாலும் மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியான அளவுக்கு பலன் அளிக்கலை அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதியில் உள்ள எம்பெருமான் வெங்கடாஜலபதியை வணங்கணும். வெங்கடாஜலபதியை வணங்குற முறை அப்படின்றது ஃபஸ்ட்டு கீழே உள்ள பத்மாவதி தாயார், ரெண்டாவது கீழே பஸ் ஸ்டாண்டு, கீழே திருப்பதி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் உள்ள கோவிந்தராஜ பெருமாள், மூணாவதாக வராக சுவாமி, நாலாவதாக பெருமாளை பார்த்துட்டு அன்னப்பிரசாதம் சாப்பிட்டுட்டு திருப்பதி போயிட்டு வரணும். குறைஞ்சபட்சம் 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பாவது இந்த மிதுனராசி என்பவர்கள் திருப்பதி போனாக்க திருப்பம் வருமா? திருப்பம் வரும். அப்படி போக முடியல அப்படின்றவங்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அருகில் உள்ள ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு மாதம் ஒரு முறை திருமஞ்சனம் பண்ணிட்டு வாங்க. திருமஞ்சனம் பண்ணிட்டு வந்துட்டு அந்த திருமஞ்சன தீர்த்தத்தை குடிங்க. இதை தவிர காலையில் விஷ்ணு சஹஸ்ரநாமம், காலையில் வெங்கடேச சுப்பிரபாதமும், மாலையில் விஷ்ணு சஹஸ்ரநாமமும் கேட்டுட்டு வந்தீங்கன்னாக்க வர பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையும் விலகுமா விலகும். சரி, மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் உத்தியோகத்தில் இடமாற்றங்களுக்கு ஏற்படக்கூடியவங்களுக்கு, நானும் இடமாற்றத்துக்காக முயற்சி பண்ணுறேன், என் சொந்த ஊருக்கு போகணுன்னு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு பதவியுடன் கூடிய இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ரெண்டாம் இடம் நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கின்ற மிதுனராசி என்பவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டுகின்ற திருமண தடையும் தாமதமும் விலகும், திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக வம்சமிருத்தி என்கின்ற குழந்தை பிறப்பு இல்லாமல் இருந்தவங்களுக்கு, சந்தான பிராப்தி இல்லாதவங்களுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருக்கின்ற தடைகளும் தாமதங்களும் விலகி குலதெய்வ வழிபாடு வழிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய முன்னோர்கள் மூத்தோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் மத குருமார்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா? வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தளவுக்கு இந்த 2026 ஏற்றமான ஆண்டாக இருக்குமா? ஏற்றமான ஆண்டாக இருக்கும். வியாபாரிகளுக்கு பொறுத்தளவு கடந்த காலகட்டங்களில் இருக்கின்ற பொருட்கள் தேக்க நிலை அடைஞ்சு வியாபாரத்தில் சொணக்கமும் முடக்கமும் இருந்துச்சு. அந்த சொணக்கமும் முடக்கமும் விலகி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அதி அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாமா? அதி அற்புதமான ஆண்டுன்னே சொல்லலாம். நல்லது. நமஸ்காரம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, இந்த 2026ஆம் ஆண்டு கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கடகராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்தில் சனி, அஷ்டமத்தில் ராகு, உடல்நல ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அசிங்கங்கள் அவமானங்கள் பெற்றிருந்தீங்க. உடல்நல ரீதியில் பிரச்சனை, அதே போல் ஆஸ்பத்திரி பொருளாதார விரயங்கள், வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன கண்டங்கள் எல்லாமே ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆனது டிசம்பர் 2023லேருந்து இந்த வருடம் மார்ச் வரையிலும் 6/3/2026 வரலும் அஷ்டமத்தில் சனி இருக்குது. அஷ்டமத்தில் சனி இருந்து கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருந்தார். இதை தவிர 12ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தார். 12ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் மனக்குழப்பங்கள் மன கிளேச்சிமங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தார். இப்போ இந்த மனக்குழப்பங்கள் மன கிளேச்சிமங்கள் தீரக்கூடிய காலகட்டம் இந்த 2026. சனி பகவானானவர் மாறுறாரு. எங்கே மாறுறாரு அப்படின்னாக்க கும்பத்திலேருந்து மீனத்துக்கு மாறுறாரு. ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு போகலாமா? 9ஆம் இடத்துக்கு போகலாம். என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, உங்கள் குரு பகவான் மே மாதம் 12ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு வந்துட்டு அவரே 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த கடகராசியை சேர்ந்த மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்ன அப்படின்னாக்க, உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி அப்படின்றத பொறுத்தளவுக்கு நீட்டு, ஐஐடி, ஜேஇஇ, பிஹெச்டி மற்றும் அரசு உத்தியோகங்கள் ட்ரை பண்ணக்கூடியவங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருந்தால் டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய மாணவர்கள், மத்திய அரசு பணியாக அப்படி இருந்தாக்க ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், யூனியன் UPSC எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வேண்டிய விரும்பிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம். எப்படி சாமி அப்படின்னாக்க, 9ஆம் இடமான உயர்கல்வி ஸ்தானத்தை உச்சம் பெற்ற குரு பார்க்குறாரு. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்கா, அங்கே ஏற்கனவே சனி பகவான் இருக்கார். அந்த சனி பகவானுக்கு இடம் கொடுத்தது குருவோடைய வீடு. குருவோடைய வீட்டில் பார்க்கும்பொழுது எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். சரி, அதுக்கு அடுத்தது குரு பகவான் 5வது மாதம் வரையிலும் அவர் ஜென்மத்தில் இருக்கார். ஜென்மகுரு வனத்திலே அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஜென்மகுரு வனத்திலேனா அப்படி இல்லை, இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக கணவர் ஒரு இடமும் மனைவி ஒரு இடமும் குழந்தைகள் ஒரு இடமும் இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டங்களில் தனக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு முயற்சி செய்யக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு வேண்டிய இடத்திற்கு சொந்த ஊருக்கு முயற்சி செய்யவங்களுக்கு எந்த விதமான செலவும் இல்லாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. மேலதிகாரிகளோட பார்வை கடைக்கன் பார்வைப்பட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வேண்டிய விரும்பிய இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர கடகராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் போகிறாரு. கடந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு காக்காணி இடமாவது வாங்கி கட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த இந்த கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த மனையில் இல்லம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காக்காணியானாலும் நல்லதாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இடம் வாங்கி கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அபார்ட்மெண்ட், புதிய அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு ரெனோவேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், அதற்கு ஏற்ற பொருளாதாரத்தை கொடுப்பாரா, பொருளாதாரத்தையும் கொடுப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சமிருத்திக்கு முயற்சி பண்ணக்கூடிய தம்பதிகளுக்கு கடகராசி என்பவர்களுக்கு வம்சமிருத்தியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க குலதெய்வ வழிபாடு போகிறதுக்கு ஏதாவது ஒரு தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ அந்த குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய தடையும் தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா, வாய்ப்புகள் உண்டு. சரி, சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து கஷ்டங்களை கொடுத்துட்டு இருந்தார். அவர் இப்போ போகிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு மிதுனத்துக்கு கடகத்துக்கு பொறுத்தளவுக்கு 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. கடகராசிக்கு 9ஆம் இடத்துல போகும்பொழுது சனி பகவான் போகும்போது அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படிம்பாங்க. குரு பகவானானவர் ராசியிலேயே உச்சம் பெற்று இருக்கிறார். அவருடைய பார்வை கடைக்கன் பார்வை அப்படின்றது 9ஆம் இடமான விசேஷ பார்வை அப்படின்றது அவருடைய வீட்டை பார்க்குறாரு, சனியையும் பார்க்குறாரு, அங்கே உள்ள சனி பகவானையும். தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலில் கடந்த காலகட்டங்களில் சிறு சிறு தடங்கல்களும் தாமதமும் இருந்துட்டு இருந்துச்சு. இவங்க வந்தால் வேலை பார்க்குறவங்க வரமாட்டாங்க, வேலை பார்க்குறவங்க வந்தாக்க இவங்களுக்கு உடல்நலம் இருக்கும், அலைச்சல்களும் தெரிச்சல்களும் இருக்கும். அப்படி இருந்த வியாபாரம் பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சியின் மூலியமாக சனி பெயர்ச்சி மூலியமாக வியாபாரத்தில் ஒரு உச்ச நிலையை தொடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் செய்யக்கூடிய இடத்த இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய வியாபார முயற்சிகள், புதிய புதிய பிரான்ச்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர அந்நிய தேசத்தில் உள்ளவங்களுடைய உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் பழக்கம் கிடச்சி அந்நிய தேசத்துலேயும் உங்களுடைய வியாபாரத்தை விஸ்தீரணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் ரூபாயில் சம்பாதிச்சுட்டு இருந்தவங்க திர்காம், டாலர், ரூபே இப்படின்ற அந்நிய செலாவணிகள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய வியாபாரத்தில் புதிய புதிய முயற்சிகள் எடுத்து வெற்றி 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 பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர மற்றும் பார்த்தோம் அப்படின்னாக்க அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கும் தலைமைக்கும் பிரச்சனை இருந்துகிட்டு இருந்துச்சு. உங்களுக்கு தலைவருடைய கடைக்கன் பார்வை இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வருகின்ற எலெக்ஷனில் போட்டியிட்டு கண்டிப்பாக ஒரு பதவி உயர்வு, ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் இந்த கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். சரி, மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த கடகராசிக்காரங்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூஷமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் எம்பெருமான் சந்திரனுடைய ஸ்தலம். இந்த சந்திரனுடைய ஸ்தலம் எங்கே இருக்குது அப்படின்னாக்க கும்பகோணம் பக்கத்தில் திருவையாறு பக்கத்தில் திங்களூர்ன்ற ஸ்தலம் இருக்குது. அங்கே போயிட்டு ஒரு ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, திங்கள் பகவான் அதாவது சந்திர பகவானுக்கு ஒரு அபிஷேகம், இந்த அபிஷேக திரவியத்தை சாப்பிடணும். குறைஞ்சபட்சம் 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பாவது இந்த கடகராசி என்பவர்கள் இந்த கோயில் போயிட்டு வணங்கணும். அப்படி இங்கே இல்லை, பக்கத்திலேயே உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் திங்கக்கிழமை திங்கக்கிழமை திங்கள் ஓரையான கார்த்தால 6 to 7 நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சந்திர பகவானுக்கு 3 நெய் தீபம் 9 முறை பிரதட்சணம் வந்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை எப்படி சூரியனை கண்டா பனி விலகுதோ அதே மாதிரி விலகுமா? கண்டிப்பாக விலகும். அப்போ இந்த 2 எளிய பரிகாரங்களும் செய்யுங்க. 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு சந்திரனுடைய ஸ்தலத்துக்கு போங்க, அன்னதானம் பண்ணுங்க. இது எல்லாம் பண்ணினா வர பிரச்சனைகள் அத்தனையும் விலகுமா? விலகும். சரி, அடுத்தது மொத்தத்தில் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த கடகராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு, உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஐஐடி, ஜேஇஇ, நீட் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால எதிர்பார்த்ததுக்கு மேலே அதிகமான மார்க் கிடைச்சி வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள் உண்டா? உண்டு. சரி, இதை தவிர அடுத்தது பார்ப்போம் அப்படின்னு சொன்னாக்க உத்தியோகத்துக்காக முயற்சி செய்யக்கூடிய உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு தான் படித்த படிப்புக்கு உண்டு உத்தியோகம் கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டவங்களுக்கு படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இந்த 2026ஆம் ஆண்டு கிடைக்குமா? கிடைக்கும். நீண்ட நாட்களாக கடகராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஆயிட்டு இருந்துச்சு. அந்த தடையும் தாமதமும் விலகி வர மேக்குள்ளார நிச்சயதார்த்தமும் வரக்கூடிய 31/12/2026க்குள்ளார திருமணமும் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? திருமணமும் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரங்கள் செய்யக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் முடக்கமும் பொருளாதாரத்தில் சுணக்கமும் இருந்து நம்ம வியாபாரத்தை விட்டு போயிடுவோமான்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு அதி அற்புதமான நிகழ்வை நிகழ்த்தக்கூடிய ஆண்டு.
வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். இன்டீரியர் டிசைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய ஃப்ரான்ச்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அந்நிய சனாவளிகளை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய வியாபாரத்தை வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் விஸ்தீரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அரசியலை சேர்ந்த கடகராசி என்பவர்களுக்கு இது ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா? ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துகிட்டு இருந்தீங்க. இந்த காலகட்டங்களில் இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுடைய தலைமையின் கண்பட்டு உங்களுக்கு புதிய புதிய பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கான்ட்ராக்ட் பண்ணிட்டு பொறுத்தளவுக்கு road contract, mines contract, building contract, இதன் மூலியமாக உங்களுடைய வருமானம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு அதிசயமான ஆண்டுன்னு சொல்லலாமா? அதிசயமான அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாம். நல்லது. நமஸ்காரம்.